அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி ஒரு அற்புதமான நாள் இந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய கோடியில் ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இந்த நாளில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் 12ஆம் தேதி, ஐப்பசி மாதத்தின் 26ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு ஐப்பசி மாதத்திற்குண்டான தேய்பிறை அஷ்டமி திதியும் இருக்குது. இந்த தேய்பிறை அஷ்டமி திதியில் நம்ம காலபைரவர் வழிபாடு செய்யும்போது நம்ம பாடாய்படுத்திட்டு இருக்கிற கஷ்டங்கள், கர்ம வினைகள், கடன்கள், எதிரி தொல்லைகள், மேலும் யம பயம். அதாவது ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, அடிக்கடி வந்து மரண பயம் வருது, அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னுட்டு. அவங்க எல்லாரும் கூட இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தையே செய்வதன் மூலமாக நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா காலபைரவர் பார்த்திங்கன்னா காலத்தை வென்றவர் அப்படின்னு வந்து சொல்லலாம், மரணத்தின் கடவுள்னு சொல்லலாம். அதாவது மனிதர்களாக பிறந்த எல்லாருக்கும் மரணம் அப்படிங்கிறது ஒரு நாள் வரத்தான் செய்யும். இருந்தாலும் பார்த்திங்கன்னா அசம்பாவிதங்கள் வந்து ஏற்படாது, துர்மரணம் வந்து ஏற்படாது. இது மாதிரியெல்லாம் நமக்கு எந்த ஒரு கொடுமையான மரணமும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க காலபைரவர் பாதத்தில் சரணாகதி அடைஞ்சாவே போதும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, முதல்ல இந்த தேய்பிறை அஷ்டமி திதி எப்போ தொடங்குது எப்போ முடியுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி அதிகாலை 4:47 போதே தொடங்கிடுச்சு. இது நாளை அதிகாலை 4:57 வரைக்கும் இருக்குதுங்க. இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமியானது சாதாரண தேய்பிறை அஷ்டமி கிடையாது. இது வந்து காலபைரவர் அவதரித்த ஒரு நாள்னு சொல்லலாம். இதை வந்து நம்ம கால பைரவாஷ்டமின்னு சொல்லலாம், அல்லது காலபைரவர் ஜெயந்தி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியில தான் காலபைரவர் வந்து அவதரிச்சாருன்னு சொல்லுவாங்க. அதன்படி பார்க்கும்போது இன்றைக்கி தான் நமக்கு இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பாருங்களேன், 8 8 அப்படிங்கிற சேர்க்கை வந்து அம்சமாக அமைஞ்சிருக்குது. அதாவது ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய இந்த 26 இதை கூட்டி பாருங்கள், 2 + 6ங்கும் போது 8ன்னு வந்து கிடைக்குதா? கரெக்டாக அஷ்டமி திதி அப்படிங்கிறதும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 8வது திதி தான். இந்த திதி வரக்கூடிய நாளில் ஆங்கில தேதி ஆகட்டும் தமிழ் தேதி ஆகட்டும் அதில் 8ன்னு வந்துச்சுன்னா அந்த நாள் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுன்னு சொல்லலாம். இன்னொரு சிறப்பும் இருக்குது, அது நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் வந்து சொல்கிறேன். இந்த சக்தி வாய்ந்த நாளில் நம்ம என்ன கேட்டோம்னாலும் கண்டிப்பாக வந்து நமக்கு அது கிடைத்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே 8 முந்திரியை வச்சு ஒரு பரிகாரம் வந்து போட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் 8 வெந்தயத்தை வச்சு பணம் சேர்வதற்கான ஒரு பரிகாரம் குறித்தும் சொல்லியிருக்கிறேன். இது ரெண்டும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இவை தவிர எலுமிச்சம்பழ பரிகாரம் நம்மளுடைய இன்னொரு சேனலான டிவைன் டிப்ஸில் வந்து கொடுத்துருக்குறேன். தேவைப்படுறவங்க பாருங்கள். அதன் மூலமாக நம்மளுக்கு இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள் யாவுமே வந்து தீரும். அந்த வீடியோனுடைய லிங்க்கு இந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு கொடுக்குறேன். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரமானது, நான் மேலே ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கவலைகள்ன்ட்டு இது போல் 8000 பிரச்சனைகள் இருந்தாலும் அது எல்லாமே வந்துட்டு ஒரே இரவில் தீர்வதற்கான வழியை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு தூங்குறதுக்குள்ளே எப்போ செஞ்சீங்கனாலும் நல்ல பலன் நிச்சயம் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் துணியாக வீட்டில் வச்சுருக்கிறீங்கன்னா சிவப்பு அல்லது வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு காட்டன் துணி மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. அதை வந்து ஒரு உள்ளங்கை அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்கள்கிட்ட அந்த ரெண்டு கலர்லேயும் துணி வந்து இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் எடுத்துக்கிறது சிறப்பு. இதில் எழுதுவதற்கு நமக்கு கருப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. அதையும் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது முக்கியமான ஒரு பொருள், அது என்னென்னு பார்த்திங்கன்னா மிளகு. இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய சக்தி உண்டு. கஷ்டங்கள், கவலைகள், எதிரி தொல்லைகள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி நாள்லேயும் நம்ம மிளகு வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் கைமேல் பலன் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் இந்த நாளில் கோவிலில் போய் கூட மிளகு தீபம் ஏற்றுங்கன்னு வீடியோவில் போட்டிருந்தேன். ஏன்னா தேய்பிறை அஷ்டமிக்கும் மிளகுக்கும் அவ்வளவு தொடர்பு வந்து உண்டு. இந்த மிளகை நம்ம புதுசாக வாங்கணுன்ட்டு இல்லை, வீட்டில் பயன்படுத்திகிட்டு இருக்கிற மிளகே ஒரு 8ங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் எடுத்துக்கோங்க. தேவையான பொருள்னு பார்க்கும்போது இவ்வளவு தான். இப்போ இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு முழுமுதற் கடவுளான விநாயகரையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் காலபைரவரையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் எனக்கு நல்ல பலனை கொடுக்கணும், என்னுடைய கஷ்டங்கள் தீர்வதற்கான வழி வந்து கிடைக்கணும்னு ஆத்மார்த்தமாக வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இப்போ துணியாக எடுத்து வச்சுருந்தாலும் சரி அல்லது பேப்பராக எடுத்து வச்சுருந்தாலும் சரி, அதில் அந்த கருப்பு நிற பேனாவை பயன்படுத்தி இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இந்த சிம்பிளை வந்து வரைஞ்சிக்கோங்க. இது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களையும் எதிர்மறை சக்திகளையும் ரிமூவ் பண்ணக்கூடியது. என்னுடைய அமைப்பு கூட பாருங்கள், 8 அப்படிங்கிற மாதிரியே வந்து இருக்கும். இன்றைக்கி கரெக்டாக இது மேட்சிங்காக இருக்குங்கிறதுனால தான் இந்த சிம்பிள் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இதை பார்த்து பொறுமையாக வந்து வரைஞ்சிக்கோங்க. துணி வச்சுருக்கிறவங்க துணியில் வரைஞ்சிக்கோங்க, பேப்பர் வச்சுருக்கிறவங்க பேப்பரில் வந்து வரைஞ்சிக்கோங்க. அதன் பிறகு இந்த 8 மிளகையும் உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு உங்களுடைய வாய்ப்பகுதியை பக்கத்தில் கொண்டு போயிட்டு உங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்குதோ அதில் என்னென்னவெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வருதோ எல்லாத்தையுமே ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிற மாதிரி இந்த மிளகுக்கிட்ட அப்படியே வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இது எல்லாத்தையுமே இது வந்து உட்கிரகிச்சு வச்சுக்கும், சரிங்களா? அதனால் எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அந்த பிரச்சனையெல்லாம் தீரணும்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையாலேயே இந்த பேப்பர்லேயோ துணியிலையோ நம்ம வரைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்குள்ளே வந்துட்டு இந்த மிளகை வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. பேப்பரில் வச்சுருக்கிறவங்க அதை வந்து பேக்கெட் மாதிரி மடிச்சுக்கோங்க. துணியில் வச்சுருக்கிறவங்க சின்னதாக ஒரு முடிச்சு மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இதை நீங்கள் இன்றைக்கி நைட்டு தூங்கும்போது உங்களுடைய தலகாணிக்கடியில் வச்சுட்டு தூங்குங்க. இப்போ உங்களுக்கும் பிரச்சனை இருக்குது, கணவருக்கும் பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது அவருக்குன்ட்டு நீங்கள் தனியாக ஒரு பேப்பர்லேயோ துணியிலையோ இதே மாதிரி வந்துட்டு நீங்கள் செஞ்சு வச்சுருங்க. அவருடைய பிரச்சனை தீர்வதற்கு அவருடைய தலகாணிக்கடியில் வச்சுருங்க. இன்றைக்கி நைட்டே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் வந்து வரும். மேலும் இன்று இரவு முழுக்கவே நமக்கு இந்த தேய்பிறை அஷ்டமி திதி இருக்கிறதுனால இன்றைக்கி நைட்டு இது நம்ம தலைக்கடியில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அத்தனை விதமான கஷ்டங்களும் தீர்வதற்கான வழியை வந்து இது கிடைக்க வைக்கும். இப்போ காலையில் எழுந்ததுக்கு அப்புறமா குளிக்கிறதுக்கு முன்னாடி, அதை மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. குளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த துணியாக இருந்தாலும் சரி, பேப்பர் இருந்தாலும் சரி, இது கூட ஒரே ஒரு கற்பூரத்தை வச்சு நீங்கள் அப்படியே வந்து ஏற்றி வச்சுருங்க. இதை வந்து வீட்டுக்கு வெளியில் தான் எரிக்கணுமா உள்ளே தான் எரிக்கணுமா அப்படின்னா அதில் எந்த ஒரு கணக்குமே கிடையாது. எங்கே வேணாலும் நீங்கள் எரிக்கலாம். இது எரியும் போது தள்ளி நின்று நீங்கள் வேடிக்கை பாருங்கள். இந்த மிளகு வெடிக்க வெடிக்க உங்களுடைய கஷ்டங்கள் தீர்வதற்கான வழியும் வந்து இந்த பிரபஞ்சமானது காட்டி கொடுத்துரும். இது நல்லா எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த சாம்பலை நீங்கள் டஸ்ட்பினில் போடலாம், சிங்கில் போட்டுடலாம், எங்கே வேணாலும் நம்ம போடலாம். அதன் பிறகு நம்ம குளிச்சுக்கிறது நல்லது. இன்னும் பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னா இந்த மிளகை நீங்கள் எரிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய இடது கையில் இதை வச்சுட்டு கிழக்கு பார்த்த மாதிரி நின்றுட்டு உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் ஒரு 8 முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் 8 முறை, அதாவது கிளாக் வைஸில் 8 டைம்ஸு, ஆன்டி கிளாக் வைஸில் 8 டைம்ஸு சுற்றிட்டு அப்புறமா எரிக்கிறது இன்னும் சிறப்பு. உங்கள் கணவர் தலைகாணிக்கடியில் வச்சுருந்த அந்த முடிச்சியை எடுத்து அவரை அந்த பக்கம் பார்த்து நிற்க வச்சு அவருக்கு நீங்களும் சுற்றி போடலாம். இல்லை அவரே சரியாக பண்ணிக்குவார்னாலும் அவரே வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா இப்படி சுற்றி போடும்போது இன்னும் நமக்கு பலன் வந்து அதிகம். அதனால் இந்த மாதிரியே வந்து நீங்கள் பண்ணிவிடுங்க. ஒருவேளை ஆல்ரெடி குளிச்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இது ஞாபகமே வந்துச்சு அப்படிங்கும்போது அப்போவும் நீங்கள் இதே மாதிரியே வந்துட்டு டிஸ்போஸ் பண்ணலாம். அதன் பிறகு முகம் கை கால் கழுவிட்டு தலையில் ஒரு 2-3 சொட்டு தண்ணி வந்து தெளிச்சுக்கோங்க. கண்டிப்பாக நாளைக்கு காலையிலேருந்தே உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மிராக்கிள்ஸ் வந்து நடக்கும். உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கான வழி வந்து கிடைக்கும். அவசியமாக எல்லோரும் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.